நெல் ஆலையில் இருக்கிற பாய்லருக்குள்ள சுத்தம் பண்ண போன நான்கு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று வந்ததுங்க.
அங்க விரைந்து போன எங்களுடைய வீரர்கள் பொதுமக்களோட உதவியால அந்த நான்கு பேரையும் கீழே மீட்டு கொண்டு வந்தாலும் அதுல இரண்டு பேரும் நல்ல சுயநினைவோடு இருந்தாங்க. மீதி இருக்கிற இரண்டு பேரும் சுயநினைவு இல்லை. அதாங்க ஹார்ட் பீட்டு சுவாசமே சுத்தமா இல்லைங்க. அவங்கள உடனடியா சுவாச மீட்பு கொண்டு வரணுன்றதுக்காக எங்களுடைய வீரர்கள் இரண்டு இரண்டு பேரா ரெண்டு குழுவா பிரிஞ்சு அவங்களுக்கு தன்னுடைய மூச்சு காத்தை கொடுத்து இதய பக்கமா அழுத்தி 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 சுவாச மீட்பு கொடுக்குறாங்க.
அந்த இதயத்தை மீட்டு எடுக்கக்கூடிய கோல்டன் டைம்குள்ள அந்த இதயத்தை மீட்டு எடுக்கணுங்க. அதனால இடைவிடாது எங்களுடைய வீரர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதயத்திலிருந்து ரத்தம் நுரையீரலுக்கு போகணும், நுரையீரல் இருக்கிற ரத்தம் உடம்பு பூரா போனாதாங்க உடம்பு இயங்க முடியும். அதுக்குள்ள அந்த இதயத்தை மீட்டு எடுத்தே ஆகணுங்க. அதுக்கு பேர் தாங்க கோல்டன் டைம்.
எங்க வீரர்களுடைய இடைவிடாத முயற்சியில அந்த இரண்டு உயிருக்குமே வந்து ஹார்ட் பீட்டு திரும்ப வந்துடுச்சுங்க. அதுல ஒரு உயிர் எழுந்து உக்காந்து சுயநினைவுக்கு நல்லா வந்துடுச்சுங்க. இன்னொரு உயிர் மட்டும் ஹார்ட் பீட்டு துடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அசைவு தெரியுது உடம்புல, ஆனா எழுந்து உட்கார முடியலங்க.
உடனடியா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வர அந்த இரண்டு பேருமே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்தனதுக்கு அப்புறம் அதுல சுயநினைவு வந்து அசைவோடு இருந்தவருக்கு மட்டும் ஆக்சிஜன் சப்ளை கொடுத்து அவரை பாதுகாப்பா மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. அவங்க அங்க நல்ல நிலைமையில இருக்கிறதாக தகவல் வந்ததுங்க.
இதுக்கு பேர் தாங்க CPR கொடுக்கிறது. அதாவது இதய உயிர் மீட்பு செய்யறதுங்க. இது அனைவருமே கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டியதுங்க.
இந்த
CPR மெத்தடை தாங்க நாங்க எங்க டெமோவுக்கு போனாலும் ஸ்கூலுக்கோ இல்ல காலேஜுக்கோ இல்ல பொதுமக்கள் மத்தியிலையோ இந்த CPR மெத்தடை நாங்க கட்டாயம் செஞ்சு காட்டுவோங்க. இதுக்கப்புறமாவது அது நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க.
இறப்பின் விளிம்பில் இருந்து கோல்டன் டைமுக்குள்ள இரண்டு உயிர்களை மீட்டு எடுத்து வந்த எங்களுடைய மதுரை மாவட்ட அனுப்பானடி தீயணைப்பு வீரர்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோவை லைக் செய்து கமெண்ட் செக்ஷன்ல ரெட் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.